ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வேலும் மயிலும் துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவதானிய விளக்கு. நம்ம ஜாதகத்திலே நம்மளை ஆட்டி படைக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா நவக்கிரக தோஷம் தானங்களே. ஒவ்வொரு கிரகமாக மாற்றி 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 நம்மளை ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே நீங்கி நம்ம எல்லாத்துலேயுமே வெற்றி அடையணும், சக்ஸஸாக இருக்கணும்னாக்கா இந்த நவதானிய விளக்கை வந்து நம்ம வீட்டிலேயே ஏற்றிடலாங்க. நவதானியத்தை வந்து நான் வந்து பித்தளை தட்டில் தான் வச்சுருப்பேன் விளக்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் நிறையா நம்ம வைக்கணுங்கிறதுனால ஒரு புது சில்வர் தட்டில் நவதானியம் எடுத்து அதில் விளக்கு ஏற்றி வச்சு அதை வந்து நம்ம சாமி கிட்ட வச்சு வழிபாடு பண்ணிட்டோம்னா போதும். நம்மளுடைய நவக்கிரக தோஷங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சி நமக்கு எல்லா சக்ஸஸும் கிடைக்கிறத நம்ம உடனே பார்க்க முடியுங்க. நவதானிய தீப வழிபாடை சனிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிற நவதானியத்தை எடுத்து பறவைகளுக்கு உணவாக கொடுத்துட்டு புதுசாக வேற நவதானியம் வச்சு நீங்கள் விளக்க ஏற்றிக்கலாம். சனிக்கிழமையில நம்ம இந்த நவதானியத்தை பறவைகளுக்கு உணவாக கொடுக்கும் பொழுது நமக்கு நவகிரக தோஷம் எல்லாமே தீரும். இதை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல பலனை கொடுக்கும். Thank you for வாட்சிங்.